ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி கிச்சன் கலாட்டாவில் என்ன சமையல்னு சொல்லி பார்த்துடலாமா மக்களே? என்னென்னா தேங்காய் சட்னி, பொரிகடலை, தேங்காய், பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, உப்பு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு ஒரு தேங்காய் சட்னி அரைச்சி தாளிப்பு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி, 2 சட்னி வச்சு இன்றைக்கி தோசை தான் மக்களே. காலை டிஃபன் வந்து 2 சட்னி வச்சு தோசை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பாவுக்கு வந்து தூங்கிடுச்சு, எந்திரிக்கலை. அதனால அது தனியாக டீயை சுட வச்சு டீ ஆற்றி காலையில் கொடுத்துட்டு தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். தோசையை ஊற்றிட்டு இன்றைக்கி கொஞ்சம் உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். உடம்பு சரியில்லாதனால என்ன பண்ணேன், ரொம்ப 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 சிம்பிள். இன்னொன்று வந்து ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலாக எதிர்பார்ப்போம். எங்கள் வீட்டில் வந்து நான்வெஜ் செய்யக்கூடாது. ஏன்னா பால் காய்ச்சி வச்சுருக்கோம். கிரகப்பிரவேசம் முடிஞ்சால் தான் நாங்கள் நான்வெஜ் புழங்க முடியும். பத்திரிக்கைலாம் அடித்து எல்லா மக்களுக்கும் கொடுத்தாச்சு. அதனால் என்ன பண்ணேன், ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலாக ஒன்றும் செய்ய முடியல. தோசை 2 சட்னி வச்சேன். அதுக்கப்புறம் டீயை போட்டு சாதத்தை வச்சு, நேற்று வச்ச ரசம் இருந்துச்சு மக்களே, அதோட போட்டேன் நான். அதுக்கப்புறம் ரசத்தை வச்சு இதை சுண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன் நேற்று நைட்டு. என்ன பண்ணலாம் பார்த்தேன். நல்ல வேலைக்கு ஊற வச்சுருந்ததை என்ன பண்ணிட்டேன், நல்லா மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, கரம் மசால் பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்தாச்சு மக்களே. பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த ஞாயிற்றுக்கிழமை மாதிரி எந்த ஞாயிற்றுக்கிழமையும் நான் சிம்பிளாக பண்ணதே கிடையாது. இடையில வந்து லைவ் போட்டுக்கிட்டே இருந்தேன். திடீர்னு 1 மணிக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பொன் தமிழ் சேனலில் வந்து மதியம் 12 மணிக்கு லைவ் போடுவேன். அந்த நேரம் சமையல் ஆகலை, சாதம் ஆகிட்டு இருந்துச்சு. பாதி பாதி இதில் இருந்ததுனால என்ன பண்ணேன், பாலை காய்ச்சி அதில் என்ன போடுறேன்னு பார்த்திங்கன்னா, அது என்னது, பாதாம், முந்திரி, கருப்பு எள், அது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை, சுகர் இருக்கா அதனால் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையை போட்டு பிரேக்கு மக்களே, பிரேக் ஒரு 11:30 12க்குள்ளே ஒரு பசி வரும். அதுக்கு இந்த பால் ஆற்றி நான் குடிச்சிக்கிறது மக்களே. அதை தான் இப்போ ரெடி பண்ணேன். எங்கள் பாப்பா உடனே எனக்கும் டீ குடுமா அப்படின்ட்டா. சரி, நான் அவளுக்கும் ஒரு கிளாஸ் டீயை போட்டு கொடுத்துட்டு லைவ் பார்த்துக்கிட்டே இருந்தேன் மக்களே. அந்த 2 மணி ஆயிடுச்சு இன்றைக்கி சாப்பிட, 2, 2:30 ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. அந்த இடையில பால் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதில் பசியே எடுக்க மாட்டேங்குது, கம்முன்னு ஆயிடுது. அது சாப்பிடலைன்னா எனக்கு வந்து பீரியட்ஸ் கரெக்டாகவே வராது ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு 4 மாதம் சாப்பிடலை, 4 மாதமும் பிரச்சனையாக இருந்துச்சு. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.